வணக்கம் sagos, என் பேர் மகேஸ்வரி. சார் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக நம்ம டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் தான். ஒரு ஊரில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்குள்ளே ஒரு தவளை இருக்குது. அந்த தவளை அதோட லைஃப் சைக்கிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது தவளையாக பிறக்கணும், வளரும், குட்டிகளை ஈனணும், அதை பாதுகாக்கணும். ஒரு நாள் அதுக்கு ரொம்ப நாளாகவே ஒரு பேரிரைச்சல் கேட்டுட்டு இருக்கு. அந்த பேரிரைச்சல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த கிணத்து மேலே ஏறி வந்து பார்க்குது. பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியப்படுது. அதே டைம் பயமும் படுது. ஏன்னா அது கிணத்துல பார்த்த தண்ணியை விட பல மடங்கு தண்ணியை வெளியே கடலா பார்க்குது. ஆனாலும் அதுக்கு ஒரு சந்தோஷம், அங்க பல வகை மீன்கள் கிடைக்கிறத பார்க்குது. ஸோ அதே சந்தோஷத்துல மெதுவா அதை நோக்கி போகுது. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மீன்களை எல்லாமே சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு பாதி நடு கடலுக்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அங்க போய் பார்க்கும்போது இது வரைக்கும் அதை பார்க்காத பல மீன்களை பார்க்குது. பெரிய பெரிய மீன்கள் வேட்டையாடுறதை பார்த்து பயப்படுற அந்த தவளை திரும்பவும் கரைக்கே திரும்புது, தன்னோட கிணத்துக்கு திரும்புது. அங்க பார்க்கும்போது அது போயிட்டு வர கொஞ்ச நாள் ஆனதுனால அங்க ஒரு பாம்பு வந்து அதோட குட்டிகளை வந்து செதைச்சதை பார்த்துருக்கு. பார்த்து ரொம்ப வேதனைப்படுது. இதுக்கு மேல நம்ம நடுக்கடலுக்கு போக வேணாம், அங்க போனா நமக்கும் ஆபத்து, இங்க விட்டுட்டு போனா நம்ம குடும்பத்துக்கு ஆபத்துன்னு நினைச்ச அந்த தவளையானது ஒரு சேஃப் ஜோனை செலக்ட் பண்ணுது. அந்த சேஃப் ஜோன்ல இருந்தே நமக்கான மீன் வகைகளை நம்ம செலக்ட் பண்ணலாம், நம்ம குடும்பத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்மளும் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணுது. ஸோ அப்படி பல பல வகையான மீன்களை 2 மீனை செலக்ட் பண்ணுது. அந்த 2 மீன்களை உண்டு அதுவும் சந்தோஷமா இருக்கு. வெளியுலக அனுபவமும் அதுக்கு கிடைக்குது. ப்ளஸ் அதோட குடும்பத்தையும் அது பாதுகாத்துக்குது. ஸோ இப்படியா அந்த தவளை அதோட லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்குங்க. சம்மந்தமே இல்லாமல் இந்த கதையை நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த கதையில வரக்கூடிய தவளை தான் என்னோட கேரக்டர். ஸோ நானும் ஒரு பெண்ணா பிறந்தா என்னென்ன கடமைகள் இருக்கோ அந்த கடமை தான் நம்ம உலகம் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல இது இல்லை, இதுக்கு மேல நமக்கு உலகம் இருக்கு, நமக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. ஸோ நம்ம கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்களை பாதுகாத்துக்கணும், அதெல்லாம் நம்மளோட கடமைகள். ஆனா அதையும் தாண்டி நமக்குன்னு என்ன தனித்துவம் இருக்கு? இப்ப மகேஸ்வரினா இன்னாரோட மனைவி அப்படின்றத தவிர நமக்குன்னு என்ன ஒரு தனித்துவம் இருக்குன்னு நான் தேட போகும்போது எனக்கு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒண்ணுமே இல்லைன்னு தான் வந்தது. ஸோ அதுக்காக எனக்கு ஒரு தருணம் வந்தது. இந்த சமூகத்துல மிங்கிளாகக்கூடிய ஒரு தருணம் வந்தது. அதை பார்த்து நான் பயப்பட்டேன். ஆனாலும் காலத்தின் கட்டாயத்துல நான் தள்ளப்பட்டேன். அது மூலமா நிறைய பேர்களோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அவங்களோட வாழ்க்கை வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை கேட்கும் போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு அனுபவமும் இல்லையே அப்படின்னு யோசிச்சேன்னா அதுக்கான விடைகளை தேட ஆரம்பிச்சேன். ஸோ நான் என்னை பத்தி ஆராய்ஞ்சேன். நமக்கு எது வரும் எது வராது, எது வருமோ அதுல நம்மளால என்ன பண்ண முடியும், நமக்கு இருக்கக்கூடிய டைம் அந்த 10 to 4, அதுல நம்மளால என்ன பண்ண முடியும், என்னென்ன வேலைகளை பண்ணி நம்ம ஏர்ன் பண்ண முடியும், அட் the same time நம்மளோட டேலண்ட்டாக நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்னு நான் யோசித்தேன். ஸோ அப்போ நான் டிசைட் பண்ணது ரெண்டே மீன் தான். ஒன்று வந்து எஸ்பிஓ, இன்னொன்று வந்து சாம்பிராணி பிஸ்னஸ். ஸோ சாம்பிராணி பிஸ்னஸை நான் செலக்ட் பண்ணி ரெண்டுமே அட்டன் டைமில் தான் போனேன். ஆகஸ்ட்டில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எஸ்பிஓ எல்லாருக்குமே தெரியும், நம்ம கரெக்டாக அதில் போயிட்டுருக்கோம். சாம்பிராணி பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் லேர்ன் பண்ணி நிறைய தடுமாற்றங்கள், நிறைய தோல்விகள், அவமானங்கள் எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு ஓரளவு அது நம்மளோட கஸ்டமர்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகி நல்ல பேர் எடுக்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். அதாவது 0ல இருந்து 1 அப்படின்ற ஒரு தருணத்துல ஒரு ஸ்டெப்ஸ்ல நான் வந்திருக்கேன். அதுல எனக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கு, இன்னும் பல பேரோட கான்டாக்ட்ஸும் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி நம்மளோட லைஃப்ல வந்துட்டு இப்பதான் எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லா இருக்கு. அப்பா நான் அப்படின்னா மகேஸ்வரினா அவங்க சாம்பிராணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கப்பா, அவங்களோட ப்ராடக்ட் நல்லா குவாலிட்டியா இருக்குன்ற ஒரு பேரை கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனநிறைவா இருக்கு. ஸோ அப்பதான் நான் டிசைட் பண்ணேன், ஒரு நார்மலா ஹியூமன் பீயிங்ஸா பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோன்றது இல்லாம பிறந்தோம், வாழ்ந்தோம், சாதிச்சோம், அப்புறம் இறந்தோம். ஏன்னா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட சாதனைகள் தான் பல நாட்கள் பேசும் அப்படின்றத ஒன்று ஸ்ட்ராங்கா நான் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த சாதனைக்கான ஓட்டத்துல தான் இப்ப நான் ஓடிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னோட சஜஷன்ஸோ எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, உங்களோட டேலண்ட் என்ன, உங்களால எது முடியும் எது முடியாதுன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுங்க, உங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணுங்க. அதுல உங்களால முடிஞ்சதுக்கான என்ன டேலண்ட் உங்களுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. அதுக்கான ஒரு இலக்கை நீங்க செட் பண்ணுங்க. அந்த இலக்கை செட் பண்ணி அதுக்கு முழு முயற்சியா நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கான பாதையானது தானா அமையும். அந்த பாதையில போகக்கூடிய வாகனமும் உங்களுக்கு அமையும். அந்த வாகனத்துக்கு 4 சக்கரங்கள் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. யார் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா, 2 உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறவங்க, 2 பேரு உங்களை நீங்க பண்ற ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி உங்க தப்புன்னா தப்புன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். எப்பயுமே புகழ்ந்து பேசுறவங்க நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய தப்பு அவங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ 2 பேரும் இருக்கும்போது தான் நம்ம பண்றது சரியா தப்பா நாமளும் ஜட்ஜ் பண்ணி அதை கரெக்டான பாதையில நம்மளால கொண்டு போகவும் முடியும். நம்மளோட இலக்கை நம்ம கரெக்டாகவும் ரீச் பண்ணவும் முடியும். இந்த மாதிரி நம்ம போகும்போது லைஃப்ல நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டும் இருக்கும். தேவையில்லாத சண்டைகள், மன கஷ்டங்கள், இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்ற டிப்ரெஷனான சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம போகாம நம்ம கரெக்டா நம்மளோட ஹாப்பியா நம்மளோட லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு இல்லத்தரசிகள் அப்படின்னா, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா வேலைக்கு போய் சம்பாதிச்ச ஒரு பொண்ணு இல்லத்தரசியா ஆகும்போது அவங்களுக்கு எப்பேற்பட்ட மனநிலைமை இருக்குன்னு என்ன போல நிறைய சகோதரிகள் அனுபவிச்சிருப்பாங்க. நம்ம கையில இன்னொருத்தர் கையில காசுக்கு எதிர்பார்க்கணும், எதுக்கு எடுத்தாலும் போய் நிக்கணும், அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மனக்குலைச்சலா உருவாக்கும், அதுவே நிறைய சண்டைகளை உருவாக்க வழியா இருக்கும். ஸோ அப்படி ஒரு இல்லாம நமக்கான ஒரு வேலையை நாமளே உருவாக்கிக்கிட்டோம், நம்ம சூழ்நிலையை பொறுத்த நமக்காக ஒரு வேலையை நம்ம உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா பல விஷயங்களை நம்மளால ஒதுக்கி தள்ளிட்டு நம்ம கோலை நம்ம ஈஸியா அடையிறதுக்கு அதுவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் லாஸ்டா இப்போ என்னோட சமீப காலமாக என்னோட வாழ்க்கையில நான் வந்து ஃபாலோ பண்ற ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, யாரா வேணா இரு, என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு. அதாவது எல்லாருக்குமே ப்ரைவேட் லைஃப்னு ஒன்று இருக்கு. என்னதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அக்கா தங்கச்சி, அம்மா பிள்ளைங்க ஆனாலும் அவங்கவுங்களுக்குன்னு தனியான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணுங்க. நாம எல்லாருக்கும் மேலேயும் போய் நம்ம அதிகாரத்தை எடுத்துக்க கூடாது. அதுவே பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஸோ நமக்குன்னு ஒரு சுத்தி சர்க்கிளை உருவாக்கிக்கணும். அதுல நமக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நமக்கான ஒரு நிபந்தனைகளை, கட்டளைகளை நம்ம உருவாக்கிக்கணும். இதை தான் நான் பண்ணுவேன், இது நான் பண்ண மாட்டேன், இது இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு வழிமுறைகளை நீங்க உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களை இலக்கை அடைய உத்வேகத்துக்கு கொடுக்கும். அண்ட் அதே போலதான் இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கும்போது உங்களுக்கான உறவு முறைகளும் சுமூகமா இருக்கும். ஏன்னா ரொம்பவே யார் மேலேயும் அதிகாரத்தை எடுத்துக்கும் போது அதை மேக்சிமம் கொண்டு போய் சண்டையில தான் முடியும். ஸோ இந்த மாதிரியான உறவு முறையில போகும்போது எல்லாருமே உங்க கூட இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சண்டைகளையும் தவிர்க்கலாம். அண்ட் ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம ரத்தன் டாட்டா சொன்னதுதான், சரியான முடிவுகளை எடுக்கிறதுல எப்பயுமே நான் நம்பிக்கை வைக்க மாட்டேன். எடுத்த முடிவு சரியாதான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புவேன். ஸோ அந்த ஒரு கிட்ட நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ நம்மளோட முடிவுகள் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நம்மளோட பள்ளமேடுகளை நம்ம அறிஞ்சு, நம்மளோட சூழ்நிலைகளை அறிஞ்சுதான் நம்ம அந்த முடிவை எடுப்போம். அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகள் மேல மத்தவங்க வந்து அதிகாரம் செலுத்தும் போது நம்ம எடுத்த முடிவு சரியா தப்பா அப்படின்ற ஒரு குழப்பம் நமக்கு வரும். ஆனா அந்த குழப்பம் தேவையில்லைங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன வேணாலும் உங்க மேல அதிகாரத்தை செலுத்தட்டும், நீங்க எடுத்த முடிவுகளை சரியா தப்பான்னு ஜட்ஜ் பண்ணட்டும். நீங்க 10 பேர்கிட்ட அந்த முடிவை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணாலும் உங்களோட முடிவு உங்களோடதா தான் இருக்கணும். நீங்க எடுத்த முடிவு உங்க சூழ்நிலையை பொறுத்து, உங்க நிலைமையை பொறுத்து சரியாதான் இருக்கணும். அது சரியாதான் கொண்டு போய் முடியுன்ற நம்பிக்கையை நீங்க வச்சாலே உங்களோட வாழ்க்கையில எப்பயுமே முன்னேற்றம் தாங்க இருக்கும். இந்த லெசனை வந்து இந்த நான் கடந்த 1 இயரா நான் டிராவல் பண்ண இந்த ஒரு விஷயத்துல இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஸோ இப்படிதான் என்னோட லைஃப், என்னோட வாழ்க்கையை வந்து ஒரு நார்மலான ஒரு இல்லத்தரசியில இருந்து இப்போ ஒரு தொழில் முனைவோர் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நான் முன்னேற இதுதான் எனக்கு ரொம்ப காரணமா இருந்தது. அண்ட் என்னோட ஃப்ரீ டைம்ஸ்ல நான் வந்து அதிகமாக ரீல்ஸ் அதெல்லாம் பார்க்கறதை தவிர்த்துட்டு என்னோட இலக்கு அடைய எனக்கு எதெல்லாம் உத்வேகத்தை கொடுக்குது, முக்கியமா நமக்கு வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்ப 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 முக்கியம். அந்த செல்ஃப் மோட்டிவேஷனை கொடுக்கக்கூடியது என்னென்ன அதுகளை நான் பார்க்க ஆரம்பிச்சேன், அதை பத்தி படிக்க ஆரம்பிச்சேன், அதை பத்தி பேச ஆரம்பிச்சேன். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஸ்பீச் காம்படிஷன்லயும் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப டைம் எடுத்துக்க நான் விரும்பல. அண்ட் எனக்கு இங்க பேச வாய்ப்பளிச்ச டிஎல்டிஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுனால கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அண்ட் ரொம்ப நன்றி.